බොරුවට නටන්නේ මෙයා.
යට එඳුම් විතර දාන් ඇවිල්ලා ඉන්නේ මේ.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Vanni மைந்தன் கிருபா. Batticaloa தாளங்குடா தேசிய கல்வியியல் கல்லூரியின் மாணவிகளின் விடுதிக்குள்ள நள்ளிரவில் நிர்வாணமாக நுழைந்த SriLanka இராணுவத்தை சேர்ந்தவர் என கூறப்படும் சிப்பாய் ஒருவர் கையும் களவுமாக சிறைப்பிடிக்கப்பட்டு நையப்புடைக்கப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு.
டேய் தண்ணியை கூட, தண்ணியை கூட. போலீஸ் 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 தண்ணியை கூட.
இந்த சம்பவம் தொடர்பான விரிவான பதிவுக்குள்ள செல்றதுக்கு முதல் நியூஸை தமிழின் வலையொலி மற்றும் முகநூல் பக்கங்களை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து கொள்ளாதவர்கள் செய்து கொள்ளுங்கோ. வலையொலியான யூடியூப்பில் நமது காணொலிகளை பார்வையிட பெல் ஐக்கனையும் தட்டிவிடுங்கோ. இது போன்ற முக்கியமான பதிவுகளை உங்களின் சமூக வலைத்தள பக்கங்களில் பகிர்வதோட உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கும் அனுப்பி உரிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்த நீங்கள் மறக்க வேண்டாம். சரி, நாங்கள் விரிவான பதிவுக்குள்ள போவோம். Batticaloa தாளங்குடா தேசிய கல்வியியல் கல்லூரிக்கு அருகிலே இருக்கிற இராணுவ முகாமை சேர்ந்தவர் என கூறப்படும் சிப்பாய் ஒருவர் கல்லூரியின் மாணவிகளின் விடுதியில் உள்ள கழிவறைக்குள்ள சென்று அங்கே தொங்குவிடப்பட்டிருந்த பெண்களின் உள்ளாடையை அணிந்த சம்பவத்தை அங்கே இருக்கிற மாணவிகள் நேரில் கண்டு அதிர்ச்சி அடையினார். இதனை அடுத்து மிகவும் ரகசியமான முறையில் இந்த விடுதிக்குள்ள நுழைந்த நபரை சிறைப்பிடிக்கும் நோக்கோட சக மாணவர்களுக்கு இது தொடர்பில் அந்த மாணவிகள் தெரியப்படுத்தினோம். இதனை அடுத்து அந்த விடுதியின் சுற்றுமதில் பகுதியை சுற்றி வளைத்த மாணவர்களால் குறித்த இராணுவத்தை சேர்ந்த சிப்பாய் சிறைப்பிடிக்கப்பட்டு நைய புடைக்கப்படுகிறார்.
நித்திர கண் முழிச்சதுக்கு நல்ல ஆத்த.
அடிக்க அடிக்க
சொல்றது கேளு கொஞ்சம்.
நான் சொல்றேன் கேளு கொஞ்சம்.
மச்சான் எல்லாம் போ.
மச்சான்.
செருப்பு மாலை போடு போடு போடு. செருப்பு மாலை போட்டு.
கொண்டு வரதா?
செருப்பு மாலை போடு.
கொண்டு வரதா?
போடுறா போடுறா, என்னண்டாலும் செய்யுங்க. இந்த நேரம் வந்த கள்ள புறப்படா.
இதனை அடுத்து மரம் ஒன்றில் கைகள் கட்டப்பட்டு தாக்கப்பட்ட இந்த இராணுவ சிப்பாய் பின்னர் SriLanka காவல்துறையிடம் ஒப்படைக்கப்படுறார்.
ඒක තියාගෙන නෙමෙයි. ඒක ඔය ගෑනු ළමයා. ඒ ඔයාලා ගෑනු கொஞ்சம் கொஞ்சம். ඒක තියාගෙන කියලා අපිට විශ්වාස නැහැ. ඒක වෙන මේ ගෑනු ළමයා කාගේ වෙන්නද?
ගෑනු ළමයි කවගෙන නෙවෙයි, එයාම කිව්වනේ ගෑනු ළමයි කියලා එයාම කිව්වා.
රංගපාන්න නැතුව නැගිටපන්.
இது கொண்டு இல்லையாடா? எங்க நாளைக்கு விட போறேங்க.
நீ வாடா.
හරිද?
යන්න
ඔයාලට දුව අම්මා ඔක්කොම ඉන්නවනේ.
නැගිට්ටා. තව ලුණු
ඈත් එක්ක එන්න.
ආයෙ යනකොට මේ ආයෙ මේ යනකොට සින්දුව පාඩම් කරලා එන්න හරිද?
හරිද?
අපි සින්දු අහන්න ඕනේ අපිට මේ.
ஓகே.
ඒ ලස්සන කොල්ලා යනවා හැමෝම බලන්න.
தள்ளு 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 தள்ளு.
இன்னொருக்கா வந்தான்னு வச்சுக்க மவனே மூச்சு இருக்காது சொல்லிட்டேன். சரியா?
அம்மா கேப்பா அடிச்சதாரண்டு.
ஏய் ඊට පස්සේ යන්න එපා හරිද?
Kattankudypolice கிட்ட கத்த கத்த.
ඈ ඒ මොනවාද? මොනවද බං දකින්නේ?
இதனையடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டுள்ள மேலதிக நடவடிக்கை குறித்து கேட்டறிந்து கொள்வதற்காக நியூஸ் ஐ தமிழ் வந்து தாளங்குடா தேசிய கல்வியல் கல்லூரி இந்த பதிவாளரை தொடர்பு கொண்டு வினவியது. இந்த சம்பவம் குறித்து காவல்துறையில முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அது தொடர்பாக சாட்சிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாகவும் பதிவாளர் எங்களுக்கு தெரிவித்தார். ஏற்கனவே அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை என்ற இந்த வைத்தியர் விடுதிக்குள்ள பெண் வைத்தியர் ஒருவர் இராணுவ சிப்பாய் ஒருவரால் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் இடம்பெற்ற பின்னணியில இந்த சம்பவம் குறித்து எவ்வாறான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று இந்த சம்பந்தப்பட்ட காத்தான்குடி காவல்துறையை தொடர்பு கொண்டு நியூஸ் ஐ தமிழ் நேரடியாக வினவியிருந்தது. ஆனாலும் கூட இந்த சம்பவம் ஒரு சிறிய சம்பவம் என்றும் அது குறித்து நேரடியாக வந்து மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளுமாறும் காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி வந்து நியூஸ் ஐ தமிழுக்கு தெரிவித்தார். அப்ப நாங்கள் இந்த சம்பவம் குறித்து மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள் என்ன என்பது குறித்து நியூஸ் ஐ தமிழ் SriLanka காவல்துறையின் ஊடக பிரிவை தொடர்பு கொண்டு வினவியது. குறிப்பாக இந்த சம்பவத்தோட இராணுவ சிப்பாய் ஒருவர் தொடர்பு பட்டுள்ளதாகவும் அந்த நபரின் விவரங்களை எங்களுக்கு தருமாறும் நியூஸ் ஐ தமிழ் SriLanka காவல்துறை என்ற ஊடகப் பிரிவிடம் கேட்டிருந்தது. ஆனாலும் கூட அது தொடர்பாக தாம் ஆராய்ந்த போதிலும் அவ்வாறான சம்பவங்கள் குறித்து தமக்கு தகவல்கள் எதுவும் பதிவாகவில்லை என்றும் SriLanka காவல்துறை என்ற ஊடகப் பிரிவு சார்பில் வந்து பதிலளிக்கப்பட்டது. ஆனால் கூட காத்தான்குடி காவல்துறை என்ற பொறுப்பதிகாரி இவ்வாறான சம்பவம் நடந்ததை உறுதி செய்திருந்த நிலையில SriLanka காவல்துறையின் ஊடகப் பிரிவு இந்த சம்பவம் தொடர்பாக தமக்கு எதுவும் பதிவாகவில்லை எனவும் தெரிவித்திருந்தது. இதற்கு பிறகு வந்து இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட தரப்பினருடன் நியூஸ் ஐ தமிழ் வந்து மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள தொடர்பு கொண்டிருந்தது. ஆனால் கூட தமது எதிர்காலம் மற்றும் காவல்துறையின் விசாரணைகளை எதிர்கொள்வதில் உள்ள தயக்கம் காரணமாக வந்து மாணவிகள் எவரும் சாட்சியம் வழங்க முன்னிலையாகவில்லை என்ற தகவல் எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் அனுமதியோட சந்தேக நபருக்கு எதிராக வழக்கு எதனையும் பதிவு செய்யாம காவல்துறை அவரை SriLanka இராணுவத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் கல்லூரியின் மாணவர்கள் எங்களுக்கு குறிப்பிட்டனர். இந்த சம்பவம் தொடர்பில் அறிஞ்ச ஒருவரை தான் நாங்கள் இந்த தொலைபேசி உரையாடலில் இணைத்து கொள்ள போகிறோம். தம்பி, உண்மையில வந்து நேற்றிரவு என்ன நடந்தது?
முதலுமே பெண்கள் விடுதிக்குள்ள ஒரு நபர் இருக்கதா அவங்க அறிஞ்சிட்டு சத்தமிட்ட இடத்துல அந்த நபர் திடீர்னு மாயமாகிற சம்பவம் தொடர்ந்து நடந்து வந்துட்டே இருந்தது. அது ஆண்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன அவங்களுக்கு சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஒருத்தரை கண்டிங்கன்னா நீங்க சத்தம் போடாம எங்களோட பாய்ஸ் யாருக்காவது இன்ஃபார்ம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நாங்க அவரை தேடி பார்க்குறோம், அப்ப அவரை பிடிச்சு கொள்ள முடியும் தானே அப்படின்னு நாங்க ஆல்ரெடி அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். அப்ப அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, நேற்று ஒருத்தரை இருக்காருன்னு அவர் சந்தேகித்த பேர்ல எங்கள ஒரு பாய்க்கு இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பாய் என்ன செஞ்சாருன்னா, எங்களோட பாய்ஸ் எல்லாருக்கும் சொன்னதுக்கு அப்புறம் நாங்க எல்லாரும் ஒரு டீமா கல்லூரியின் மதிலுக்கு வெளியாகவும் நான்கு புறங்களிலும் சுற்றி அவரை சுற்றி அவர் இருப்பார் என சந்தேகிக்கப்பட்ட இடங்களுக்கு அருகில் நெருங்கி சென்றோம். இவ்வாறு செய்ததன் காரணம் என்னவென்றால், இது முதல் தடவை இல்லை, அதிகமான தடவையில் இவ்வாறு ஒருவர் உள்ளே இருப்பது சந்தேகிக்கப்பட்டு பெண் மாணவர்களால் சத்தமிடப்பட்டு அவர் மதிலால் பாய்ந்து வெளியே ஓடிய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. ஆகவே அவர்களை சத்தம் கூச்சல் எதுமிடாமல் ஒரு ஆணவருக்கு மட்டும் தெரியப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் அவர்களுக்கு முன்கூட்டியே தெரிவித்திருந்தோம். அந்த அடிப்படையில் அவர் அழைப்பை மேற்கொண்ட ஒருவருக்கு கூறியதன் பின்னர் நாங்கள் நெருங்கி சென்று அவர் வழமையாக பாய்ந்து ஓடுவது கல்லூரிக்கு பின்னால் உள்ள ஒரு மதிலை தாண்டிய பின் பாதை ஒன்று உள்ளது. அதில் தான் அவர் அவருடைய கேம்பிற்கு செல்கிறார். அந்த கேம்பின் பாதையை நாங்கள் மறித்து சுற்றிலும் எங்கள் ஆண்குழுவின் மாணவர்கள் நின்று நெருங்க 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 அவர் பெண் விடுதியில் உள்ள ஒரு மலசல கூடத்தில் இருப்பதை அறிந்து மாணவர் ஒருவர் சத்தமிடும் இடத்தை உடனடியாக அதில் உள்ள ஜன்னலின் வழியாக பாய்ந்து வெளியேறினார். உடனடியாக அவர் மதிலை தாண்டி வெளியே பாயும் இடத்தை எங்கள் ஆணவர்கள் மதிலை சுற்றியும் இருந்தது காரணமாக பாய்ந்து வளமையாக ஓடும் பாதை அவர் தெரிவு செய்யும் போது அவ்விடத்தில் இருந்த மாணவரால் அவர் பிடிக்கப்பட்டார். பிடித்து மறுபடியும் கல்லூரிக்கு உள்ளே கொண்டு வந்து ஒரு மரத்தில் கட்டி ஆண் மாணவர்களால் விசாரிக்கப்பட்டதன் பின்னர் கல்லூரியில் உள்ள நிர்வாக குழுவுக்கு தெரியப்படுத்தி அதன் பின்னர் போலீசாருக்கு அறிய தந்தோம். பின்னர் போலீசார் வருவதற்கு மேலதிக தாமதம் ஏற்பட்டதன் பின்னர் மீண்டும் ஒருமுறை அறிய தந்து அவ்விடத்திற்கு விரைந்த போலீசாரிடம் ஒப்படைத்த பின்னர் தெரிய வந்தது அது Kattankudypolice என்று. அதன் பின்னர் மேலதிக சட்ட நடவடிக்கை போலீசாரினால் எடுக்கப்பட்டது.
இப்படியான சம்பவங்களால் வந்து மாணவர்கள், அதாவது மாணவிகளோட மனோநிலை எப்படி இருக்கு?
மனநிலை வந்து பெண் மாணவர்கள் இரவு 12 மணிக்கு வேறொரு ஆணவர் வந்து உள்ளே வருவது சந்தித்த பின்னர் அவர்கள் கூச்சலிட்டு அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளனர். பரீட்சை நேரத்தில் இவ்வாறான ஒருத்தனை கண்டதன் காரணமாக அவர்கள் அதிக மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்கிறதை எங்களால் அவதானிக்கக்கூடியது. எங்களை பகிர்ந்து கொண்டனர். உள்ளே வந்த ஒருவர் சாதாரண மனிதராக இருந்தாலும் எங்களால் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். அவர் இராணுவ சிப்பாய் என்பதால் மாத்திரமே பாரிய அளவு சிக்கல் நிலை உருவாகியுள்ளது. முழு ஆடையின்றிய நிலையில் முழுமையாக ட்ரைனிங் எடுத்துக்கொண்ட ஒரு நபராக அவர் இருக்கிறார். அவரால் அவ்வளவு உயரமான மதிலை இலகுவாக தாண்டக்கூடியதாக இருக்கிறது. அவர் தன் மீது உள்ள நம்பிக்கையின் பால், தன்னை யாரும் எதுவும் செய்ய முடியாத நம்பிக்கையின் பால் தான் தொடர்ந்து இந்த செயற்பாடை மேற்கொண்டு வந்துள்ளார். எல்லா மாணவர்களும் ஒன்றிணைந்ததன் பின்னரே அவரை எங்களால் பிடித்துக் கொள்ள முடிந்ததாக இருந்தது.
இவ்வாறான சம்பவங்கள் சுமார் எவ்வளோ காலமாக நடக்குது?
நாங்கள் கல்லூரிக்கு சமூகம் அளித்த இந்த 1.5 ஆண்டுகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றன. ஒரு 5 தடவை 6 தடவைக்கு மேலாக பெண்கள் யூகித்து கூச்சலிட்ட பின்னர் அவர் ஓடக்கூடிய நிலை இருந்திருக்கின்றது. இம்முறை மாத்திரமே அவர்கள் கூச்சலின்றி எங்கள் ஆண் பயிலுநர்களுக்கு அறிய தந்து அதன் பின்னராக நாங்கள் கூட்டாக இணைந்த கூட்டு முயற்சியில் அவரை பிடித்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது.
இப்போ இந்த தாளங்குடா தேசிய கல்வியியல் கல்லூரிக்கு அருகில் இருக்கிற இந்த இராணுவ முகாமால் வந்து இப்படியான ஒரு அச்சுறுத்தல் இருக்கிற தொடர்பில் வந்து நீங்களும் கூட முறைப்பாடுகளை இப்போ செய்திருக்கிறீங்களா? என்ன மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கைகள்?
பிடிப்பட்டவரின் மீது மாத்திரம் வழக்கு தொடரப்பட்டதன் பின்னர் அவரின் வழக்கு தொடரப்படுமாயின் அவரை விரட்டி பிடித்த மாணவர்கள் எல்லாரும் வழக்கு கலைக்கப்பட்டு 8 வருடத்திற்கு மேலாக வழக்கு விசாரணையில் இருப்பார் என்று கூறியதன் பின்னர் மாணவர்களால் வழக்கு ஏதும் தொடராமல் கைவிடப்பட்ட நிலையில் அவருக்கு எச்சரிக்கை விடுத்து விடுவிக்குமாறு போலீசாரிடம் நாங்கள் கூறினோம். என்னவென்றால் காரணம், இலங்கையின் நாடு பூராகவும் உள்ள அனைத்து பிரதேசத்திலும் இருந்து அனைத்து ஆசிரியர் பயிலும் இருப்பதன் காரணமாக அவர்கள் இதிலிருந்து வெளியே சென்றதற்கு பின்னரும் வழக்கு என்ற ரீதியில் Batticaloa தொடர்பு கொள்வதில் அதிக ஆர்வம் காணவில்லை. அவர்கள் பாடசாலை வேலையை தொடர்ந்து வேண்டியது, அவர்கள் சொந்த வேலையில் ஆரம்பிக்கும் போது மீண்டும் மீண்டும் வந்து வழக்குக்காக இந்த ஒரு இடத்தை நாடுவதில் விருப்பம் காணாத காரணமாக அந்த இராணுவ சிப்பாயை எச்சரித்து வெளியேற்றுமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் வழக்கு எதுவும் தொடரவில்லை.
இவ்வாறான சம்பவங்கள் இனி நடக்காதுன்னு சொல்லி பாதுகாப்பு தரப்பு அல்லது வந்து இப்போ காவல்துறை தரப்பால் வந்து ஏதாவது உறுதிமொழி வழங்கப்பட்டிருக்கா? அதாவது பாதுகாப்பு வழங்குறத சொல்லியிருக்கணுமா?
சாதாரண ஒரு நபர் என்ற ரீதியில் அவரை பிடித்து நாங்கள் ஒப்படைத்து எச்சரித்தால் அவர் மீண்டும் வராததற்கான வாய்ப்பு உள்ளது. ஆனால் இவர் இராணுவ சிப்பாய் என்ற போது எங்களால் பிடிப்பட்டவை தவிர அவரின் நண்பர்கள் அதற்குள்ளிருந்து இன்னொருத்தர் முறை இதே செயற்பாடை செய்ய மாட்டார்கள் என்பதற்காக எந்த ஒரு பாதுகாப்பும் எங்களுக்கு கிடையாது. இதே நபர் இராணுவ சிப்பாய் இராணுவத்தில் இருக்கும் போது இவ்வாறு செய்யும் இந்த நபர் இராணுவத்திலிருந்து அகற்றப்பட்ட பின்னரும் மீண்டும் இதே செயற்பாடை செய்ய மாட்டார் என்பதற்கான எந்த உறுதியும் கிடையாது. அவரின் நண்பர்கள் வந்து எங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இப்போது இவரை பிடித்து நாங்கள் இவ்வாறு செய்து அவரின் தொழில் இழந்ததன் காரணமாக இதே இராணுவ சிப்பாய் எங்களை பழிவாங்கும் நோக்கியுடன் வந்து கூறிய ஆயுதங்களை எடுத்து வந்து மாணவர்களை தாக்கிவிட்டு வெளியேறி அச்சுறுத்தல் நிலை உள்ளது.
இது தொடர்பில் உங்களோட கல்லூரி நிர்வாகத்துக்கு சொல்லியிருக்கிறீங்களா? அவர்கள் ஏதாவது சொல்லியிருக்கிறாங்களா? உறுதிமொழி வழங்கியிருக்கணுமா?
கல்லூரி நிர்வாகம் எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. நிர்வாகத்தின் சார்பாக யாருமே கல்லூரிக்குள் அந்த சந்தர்ப்பத்தில் இல்லாத போது இது மாணவ ஆசிரியர் பயில்களால் மட்டுமே மேற்கொண்ட செயற்பாடு என்பதன் காரணமாக கல்லூரி நிர்வாகம் இதுக்கு எந்த வித பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளவில்லை.
முழுக்க முழுக்க ஆசிரியர் பயில்வர்களை மட்டுமே பொறுப்பு கூற வேண்டிய நிலையில் உள்ளது.
ஏற்கனவே பெண் வைத்தியர் ஒருவர் இராணுவத்தில் இருந்த சிப்பாய் ஒருவரால் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தின் பின்னணியில இவ்வாறான விடயங்கள் தேசிய கல்வியல் கல்லூரியின் மாணவிகள் மாத்திரமில்லாம பிரதேசத்தில் உள்ள பெண்களின் பாதுகாப்பையும் கேள்விக்கு உட்படுத்தி உள்ளதாகத்தான் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஏற்கனவே இராணுவத்தில் இருந்த பலர் போதைப்பொருள் கடத்தல் உள்ளிட்ட பாதாள உலக குழுவின் நடவடிக்கைகளுடன் தொடர்பட்டுள்ள பல சம்பவங்கள் பதிவாகி இருக்கிற நிலையில பாலியல் துன்புறுத்தல்களிலும் ஈடுபட்டு வருகின்ற சம்பவங்களும் இடம்பெற்று வருகின்றது. குறிப்பாக இறுதிக்கட்ட போரின் போதும் SriLanka பாதுகாப்பு தரப்பினர் தொடர்பட்ட பாலியல் குற்றங்கள் தொடர்பிலும் இதுவரை உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. இந்த நிலையில இந்த தாளங்குடா பகுதியில் உள்ள இராணுவ முகாமை அகற்ற வேண்டும் என்று இந்த பிரதேச மக்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக இறுதிக்கட்ட போரின் போதும் SriLanka பாதுகாப்பு தரப்பினர் தொடர்பட்ட பாலியல் குற்றங்கள் தொடர்பிலும் இதுவரை உரிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படாத ஒரு சூழல் காணப்படுவதாக விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த ஒரு பின்னணியில தாளங்குடா பகுதியில் உள்ள இராணுவ முகாம் மிகுந்த அச்சுறுத்தல் ஆன ஒன்றாக காணப்படுவதாகவும் அது அந்த பகுதியில் தேவையற்ற ஒன்றாக இருப்பதாகவும் அந்த பகுதியில் உள்ள பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர். ஆகவே அந்த இராணுவ முகாமை அகற்ற வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த விடயம் குறித்து சம்பந்தப்பட்ட தரப்பினர், அதாவது மக்கள் பிரதிநிதிகள் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட தரப்பினர் குறிப்பிடுகின்றனர்.
எங்களுக்கு வந்துட்டு இந்த ராணுவ முகாமால வந்துட்டு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. அவங்க என்னத்துக்கு முகாம் இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியுது இல்லை. ஆனா அந்த முகாமில் இருக்கிற ராணுவ வீரர்களால இந்த மாதிரி பிரச்சனைகள் அடிக்கொருக்கா நடக்கிறது. முக்கியமா வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம இருக்கிறது. இந்த ராணுவ முகாம்களை வந்துட்டு முற்றா அகற்றணும்ன்றதான் எங்களோட கோரிக்கை. நாளை எதிர்காலத்துல வந்துட்டு வச்சு வரும் இந்த காலத்துல நாங்க தெரியாது. அப்படியெல்லாம் இருக்கக்குள்ள எதிர்கால சந்ததிகளுக்கு வந்துட்டு பாதுகாப்பு பிரச்சனையில இந்த ராணுவ சிப்பாய்களால அந்த ராணுவ முகாம் என்னத்துக்கு இருக்குதுன்னே தெரியல. அதை பொற்றாக அகற்றுறது நல்லது. அது இருக்கவே தேவையில்லை. எங்களோட என்ன சொன்னா அந்த ராணுவம் இருக்கவே கூடாது. அதுல இந்த ராணுவ முகாம் மட்டும் இல்லை, சம்பந்தமே இல்லை. இந்த பிரிவுகள்ல ராணுவ முகாம்கள் என்னத்துக்கு இருக்குதுன்னே தெரியுது இல்லை. அதை அகற்ற கோரிக்கை இருக்குது.
இதுபோன்ற முக்கியமான காணொளிகளை பார்வையிட தொடர்ந்தும் நியூஸ் ஐ தமிழின் வலையொலி மற்றும் ஃபேஸ்புக் பக்கங்களுடன் இணைந்திருங்கள். இதுபோன்ற மற்றும் ஒரு முக்கியமான பதிவில் சந்திக்கும் நான் Vanni கிருபா.